tasmac நிர்வாகத்தை குறிவைத்து அமலாக்கத்துறை இந்த மாதம் தொடக்கத்தில் மூன்று நாட்கள் ரெய்டு நடத்தியது. இதில் அரசு மதுபான ஆலைகள், tasmac தலைமை அலுவலகம், tasmac அதிகாரிகள் அலுவலகங்கள், பாட்லிங் கம்பெனிகள் உள்ளிட்ட இடங்களில் அமலாக்கத்துறை ரெய்டு நடத்தி ஏராளமான ஆவணங்களை கைப்பற்றிச் சென்றது. இந்த சோதனையின் மூலம் டெண்டர் முறைகேடு, ஒரு நபருக்கே டெண்டர் ஒதுக்கியது, எம் ஆர் பி ரேட்டை விட கூடுதலாக பத்து முதல் முப்பது ரூபாய் வரை விற்பனை செய்தது, பாட்லிங் கம்பெனி மதுபான ஆலைகள் கூட்டு மூலம் பணம் பார்த்தது என இது தொடர்பாக ஆயிரம் கோடி ரூபாய் வரை சட்டவிரோதமாக திருடப்பட்டிருக்கலாம் என அமலாக்கத்துறை தகவல் வெளியிட்டது. இதனால் தமிழகத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. பாஜக தலைவர் Annamalai களத்தில் குதித்து முற்றுகை போராட்டத்தை கையில் எடுத்தார். அதிமுக சட்டமன்றத்தில் விவாதிக்க கோரி அமளி செய்தனர். தவெக அறிக்கையுடன் எதிர்ப்பு தெரிவித்தது. இந்த நிலையில் தமிழக அரசும் tasmac நிர்வாகமும் அமலாக்கத்துறை நடவடிக்கைக்கு தடை கேட்டும் சட்டவிரோதம் என அறிவிக்க கோரியும் உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. அதில் முப்பது விதமான துன்புறுத்தல் நடைபெற்றிருப்பதாக அதில் குறிப்பிடப்பட்டு அவசர வழக்காக தாக்கல் செய்தது. இந்த நிலையில் இந்த வழக்கின் விசாரணை இன்று நடைபெற்றது. tasmac நிர்வாகம் சார்பில் ஆஜராகி வாதிட்ட மூத்த வழக்கறிஞர், சோதனை நடத்துவதாக இருந்தால் அதற்குரிய காரணங்களை எழுத்துப்பூர்வமாக தெரிவிக்க வேண்டும். குற்றம் மூலம் பணம் ஈட்டப்பட்டு சட்டவிரோதமாக பரிமாற்றம் செய்யப்பட்டதற்கு சந்தேகப்படுவதற்கான காரணங்கள் இருக்க வேண்டும். சட்டவிரோத பண பரிமாற்றம் நடைபெற்றதாக எந்த அதிகாரிக்கும் எதிராக எந்த ஆதாரமும் இல்லை. ஆதாரங்கள் இல்லாமல் விசாரணை நடத்த முடியுமா? அறுபது மணி நேரம் பெண் அதிகாரிகள் உள்ளிட்டோரை சட்டவிரோதமாக அமலாக்கத்துறையினர் சிறைப்பிடித்து வைத்துள்ளனர் என வாதத்தை முன்வைத்தார். இதனையடுத்து எதற்காக சோதனை நடத்தப்பட்டிருக்கிறது என அதிகாரிகளுக்கு தெரியப்படுத்தினீர்களா? இரவு நேரத்தில் சோதனை நடத்தப்பட்டதா என அமலாக்கத்துறைக்கு நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர். அதற்கு அமலாக்கத்துறை தரப்பு நாங்கள் யாரையும் துன்புறுத்தவில்லை என தெரிவித்தது. இதனையடுத்து தமிழக அரசின் மனுவை திருத்தி தாக்கல் செய்ய உத்தரவிட்டுள்ளது. அதாவது அமலாக்கத்துறை நடவடிக்கைகள் சட்டப்பூர்வமானது என்றாலும் வரம்பு மீறப்பட்டுள்ளதா என்பதும் முக்கியமான ஒன்று. தனி நபரிடம் விசாரணை நடத்துவது போல ஒரு நிறுவனத்திடம் விசாரிக்க முடியுமா? ஒரு நிறுவனத்தின் வாட்ச்மேன் முதல் எம்டி வரை அறுபது மணி நேரத்திற்கு மேல் விசாரணை என்ற பெயரில் ஒரே இடத்தில் முடக்க முடியுமா? தமிழக அரசின் மனுவை வாபஸ் பெற்று திருத்தப்பட்ட மனுவை தாக்கல் செய்ய உயர்நீதிமன்றம் அறிவுறுத்தி வரும் இருபத்தி ஐந்தாம் தேதி விசாரணையை ஒத்திவைத்துள்ளது. இந்த முறை அமைச்சர்கள் யாரும் விசாரணை வளையத்தில் வரக்கூடாது, மீண்டும் ஒருவரும் சிறைக்கு செல்லக்கூடாது என ஸ்டாலின் நினைத்து உயர்நீதிமன்றம் நாடிய தமிழக அரசுக்கு நீதிபதிகள் குட்டு வைத்திருப்பதாக கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.